விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். சூரிய செவ்வாய் பெயர்ச்சியினால் லாபத்தையும் யோகத்தையும் அதிகமாக பெற காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி விருச்சிகராசி என்பதே உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்திலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், அவரோடு சனி பகவானும், ஐந்தாம் இடத்திலே ராகு பகவானும் புத பகவானும், ஆறாம் இடத்திலே குரு பகவானும், லாபஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த வாரத்துல பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு ஆகிய இடங்களில பயணிக்க காத்திருக்கின்றார். இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா பாக்யாதிபதியின் வருகை அவ்வளவு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அதுவே வந்து உங்களுக்கு சுபபலன்கள் கொடுக்கும். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேலை தினமாக வருகிறது, சந்திராசிரமத்துல இல்லை. அனுதினமும் நமக்கு லாபமாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வாரத்துல துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திதி வந்து மதியம் மூன்று மணி வரை அமாவாசை திதி. அன்று முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து திங்கக்கிழமை பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய துவிதிய திதி மதியம் ஒரு மணிக்கு மேல ஆரம்பிக்குது. அன்று முழுவதுமே உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், சந்திர தரிசன நாள். அடுத்தபடியா செவ்வாய்க்கிழமை, அதாவது பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்தரை மணிக்கு மேல திருதியை திதி ஆரம்பிக்கிறது. அன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை எட்டரை மணிக்கு மேல சதுர்த்தி திதி வருகிறது. அன்று முழுவதுமே அஸ்வினி நட்சத்திரம். அடுத்தபடியாக பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாதத்தின் பிறப்பு ஒன்னாம் தேதி பிறகுது, பங்குனி ஒண்ணு. அன்றைய தினம் நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், திதி வந்து வளர்புறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி. அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய நாள், காரடையான் நோன்பு.
அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை, அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த வாரத்துல ஒரு அருமையான நாள். திதி வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சஷ்டியும் கார்த்திகையும் சேர்றப்ப முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்று சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் இறுதி நாள் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, திதி வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி, நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். சந்திர பகவான் உச்சமடைய கிடையாது. அந்த உச்சமடைஞ்சு உங்கள் ராசியை பார்க்கிறார். பாக்கியாதிபதி உங்க ராசியை பார்க்கிறப்ப இன்னும் பல்கி பெருகக்கூடிய அளவுக்கு அற்புதமான நாள் நண்பர்களே. அன்றைய தினம் அமிர்த யோகம் கூடிய நாள். இதான் இந்த வாரத்துல திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்துல நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. காரணம், உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் பங்குனி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல போய் அமர்றார். சனி பகவானோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். சுக்கிர பகவானோட சேர்ந்து அமர்கிறார். அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு பண பொருளாதாரம் இன்னும் எதிர்பார்ப்புக்கும் மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்கெல்லாம் காணாமல் போய்விடும் சொல்லுவோம். அந்த அளவுக்கு நிற்கும். தொழில் ரீதியாக பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். யோக பலங்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் வரக்கூடிய காலகட்டம் பங்குனி மாசம் ஒன்னாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப தொழிலில் லாபமோ அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ராகுவோட சேர்றதுனால லாபம் வந்து பல்கி பெருகும்னு சொல்லுவோம். லாபாதிபதியாகிய புத பகவானோட சேரும் பொழுது இன்னும் ரெட்டிப்பு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான வாரம். ஏன்னா போன வாரம்னா கொஞ்சம் இடையூறுகளா நிறைய இருந்தது. மன மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்புலாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் இந்த வாரம் மாறி உத்தியோகத்துல ஒரு ஸ்திரத்தன்மையும் அல்லது நிம்மதியான ஒரு தன்மையும் அடையக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்துல கிடைக்கும். வேலைப்பளு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். சக நண்பர்கள் அல்லது உத்தியோக கூட பணிபுரியக்கூடிய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அந்த யோகா பலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால உத்தியோகத்தருக்கு லாபங்கள் உண்டு. சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்திலிருந்து ஒத்தி வைத்து அடுத்த வாரத்துல சுபமங்கலத்தை செஞ்சீங்கன்னா லாப பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு சுபமங்கல நாட்கள் இல்லை. அதனால வந்து அடுத்த வாரத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இதோட முக்கியமான விஷயம் மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு கோல்டன் வாரம். ஏன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல புத பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது, ராகுவோட அமர்ந்திருக்கும் பொழுது, ஜீவனாதிபதியாக சூரிய பகவான் வந்து சேரும் பொழுது அருமையான காலகட்டமாக அமையுது. அதனால படிக்கிறதெல்லாம் நல்ல மைண்ட்ல நிற்கும். படிக்க வேண்டியது மாத்திரம் உங்களுடைய பொறுப்பு, அப்படியே நினைவில் நிற்கும் ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமாக இருக்கும். சக நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும்.
குறிப்பாக கலைத்துறை சார்ந்த மாணவர்களுக்கும் விளையாட்டுத்துறையை சேர்ந்த மாணவர்களுக்கும் இன்னும் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு அருமையான காலகட்டமாக அமையும். உடல் ரீதியாக சற்று கவனமாக இருங்கள். தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ள வேண்டாம் அல்லது தேவையில்லாத விஷயங்களை மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அப்படி இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு அருமையான வாரமாக அமையும். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறி இணக்கமாக செல்ல வேண்டிய காலகட்டங்கள் வரும். உங்களால் கணவருக்கோ கணவரால் உங்களுக்கோ ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எல்லாவற்றையும் விட தொழில் ரீதியாக இந்த வாரம் எதிர்பார்த்த பல திருப்பங்களும் திருப்திகரமாக நடப்பதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது ஒரு விஷயம். இரண்டாவது, சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் சுப லாபங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரபாக்கியமும் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கையில எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருப்திகரமான நிலைகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பார்க்கிறப்ப அமாவாசை காலகட்டங்கள்ல அவரவருடைய இல்லத்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகராசிகளே, உங்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யோகமான வாரம் நிச்சயமா கிடைக்க போகுது. குறிப்பா வந்து பஞ்சமி திதி வரும் காலகட்டங்கள்ல வாராகியமான வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. சுபமான யோகமும் லாபமும் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.